ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென். ஹல்லேலூயா. மூழ்கி விடாமல், அமிழ்ந்து விடாமல், அழிந்து போகாமல் எங்கள் கர்த்தரால் தூக்கி எடுக்கப்படுவீர்கள், பாதுகாக்கப்படுவீர்கள். கடன்லையா, வியாதியிலையா, வறுமையிலையா மூழ்கி விட மாட்டீங்க. கர்த்தர் நல்லவர். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் என் பலன். ஆமென். அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நிற்க பண்ணுகிறார். நீங்க பாருங்க, மான் ஓடுற மாதிரி மற்ற மிருகங்கள் ஓட முடியாது, நாம் ஓட முடியாது. மேட்டில் பள்ளத்துலலாம் பயங்கரமாக ஓடும், பயங்கரமாக ஓடும். தேவன் அதற்கென்று இயற்கையாக அந்த கால்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா துஷ்ட மிருகத்துக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் தாழை தடத்தில் சங்கர் நகர் பக்கத்தில் பாருங்க மான் சரணாலயம் இருக்கிறது. அப்படி தூத்துக்குடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு மான்கள் சரணாலயம் இருக்கிறது. அங்கே நடந்த ஒரு சம்பவம், ஒரு சின்ன மான் வேகமாய் ஓடி ஒரு சிறிய கிணற்றில் விழுந்து விட்டது. அது ரொம்ப நேரம் யாரும் கவனிக்காட்டா அது மூழ்கி இருக்கு. ஆனால் சத்தம் விட ஆரம்பித்தது, பயங்கர சத்தம் விட ஆரம்பித்தது. அது அறிந்த வன ஊழியர்கள் போய் ஒரு கயிறை ஒன்றை கட்டி கீழே இறங்கி அதையெல்லாம் பத்திரமா கால்களால் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து வெளியே விட்டாங்க. அது துள்ளி குறித்து சந்தோஷமாய் போனதை பார்த்த ஒருவர் அதை எழுதியிருக்கிறார் புத்தகத்தில். கவனிங்க, அது அப்படி சத்தம் போடாட்டா அப்படியே அழிஞ்சிருக்கும். பிரச்சனையில் மாட்டிட்டேன், தவறிட்டேன், விழுந்துட்டேன்னு சொல்லி சோர்ந்துட்டீங்களோ, சத்தமிடுங்க. உங்கள் சத்தம் ஆண்டவர் கேட்கட்டும். ஹல்லேலூயா. தங்கள் ஆபத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆபத்தில் சோர்ந்து விடாதீர்கள், கூப்பிடுங்கள் கர்த்தரை. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மான் பாருங்க, ஆமென், அது விழுந்த போது சத்தமிட்டு எப்படியாயிலும் காப்பாற்ற விடுமேனு சத்தம் அந்த ஊழியர்கள் காதில் விழப்பட்ட போது அது காப்பாற்றப்பட்டது. சங்கீதம் 40:2 பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுக்கிற கர்த்தர் என்று கால்களை கன்மலை மேல் நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்துவார் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. கூப்பிடுங்க, ஜெபத்தின் மூலம் கர்த்தரை கூப்பிடுங்க. கர்த்தர் தூக்கி வெளியெடுப்பார். நீங்கள் மூழ்கி போவதில்லை. நீங்கள் கன்மலையாகி கிறிஸ்து மேல் நிறுத்தப்படுவீர்கள். 1 கொரிந்தியர் 10:4 சொல்கிறது, அந்த கன்மலை கிறிஸ்துவே, கிறிஸ்து மேல நிறுத்தப்படுவீர்கள். ஹல்லேலூயா. எங்கேயோ இவன் விழுந்துட்டான், மூழ்கிட்டான், அழிஞ்சிருவான்னு நினைச்சாங்க. இல்ல, 4 பேருக்கு முன்னால அவர் அண்ணார்ந்து பார்க்க வைப்பார். உங்களை தலை நிமிரப்படுகிற தேவன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் அமிழ்ந்து போக மாட்டீர்கள். கூப்பிடுங்க, சத்தம் போட்டு இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அந்த கண்ணு தெரியாதவன் கூப்பிட்டான், இயேசுவே தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்டது போல நீங்களும் கூப்பிடுங்கள், தப்பித்துக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஜெபாவித்தார்.
ஏசப்பா, உம்மை நோக்கி கூப்பிட்டு ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை தங்கட்டும். Have a nice day.